ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெ- குர்பானியினுடைய சட்டங்களிலே பெருமானார் நிறைய விஷயங்களை சொன்னது மட்டுமல்லாமல் முகஸ்துதிகளையும் பெருமானார் நமக்கு கண்டித்திருக்கிறார்கள். குர்பானிக்காக வேண்டி ஆடு கட்டி விட்ட உடனே அந்த ஆட்டை படம் எடுத்து அனுப்புகிறோம். எங்க வீட்டுல ஆடு கட்டிட்டோம், நாங்க குர்பானி கொடுக்கிறோமே என்று ஆடுகளுக்கு போட்டோ எடுத்து அதை நாம் என்ன செய்கிறோம்? எல்லா இடங்களுக்கும் அனுப்பி வைப்பது போன்று ஆட்டை அறுக்கின்ற நேரத்திலும் படம் எடுப்போம். ஆட்டை அறுப்பு நேரத்திலே படம் எடுக்கிறோம் அல்லவா? இவைகளையெல்லாம் தவிர்த்துக் கொள்ளுங்கள். இவைகளெல்லாம் நீங்கள் செய்யக்கூடிய அமலின் முகஸ்துதி. நீங்கள் செய்வது அல்லாவிற்காக வேண்டி செய்யக்கூடிய எந்த காரியங்களுக்காக வேண்டியும் நீங்கள் படம் எடுத்தோ அதை அனுப்புவதினால் அதனுடைய நன்மைகள் அனைத்தும் போகிவிடும், குர்பானி கூடிவிடும். ஆனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்காது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். கண்ணியமான